Hi friends, welcome to Kurinji Jewels. இன்றைக்கி நம்ம குறிஞ்சி ஜுவல்ஸில் முழுக்க முழுக்க ஐம்பொன் கலெக்ஷன் மட்டுமே பார்க்கலாங்க. அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஐம்பொனில் வரக்கூடிய ராணி ஹாரம். அதுவும் ஃபுல் ஸ்டோனுங்க. ஃபுல் ஸ்டோனில் இந்த மாதிரி 3 டிஃப்ரெண்ட் டாலரோடு வருது. உங்களுக்கு எந்த டாலர் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். கஜலட்சுமி அம்மன் டாலர் போட்டும் வருது, அல்லது இந்த மாதிரி ஒரு நியூ டிசைனில் ஒரு டாலர் போட்டிருக்கு, we type dollar. அதில் இது ஒன்று பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன், இந்த மாதிரி 3 டிசைனில் இருக்குதுங்க. இந்த செயினோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 28 இன்ச்சஸ் லென்த் வரும். நல்ல லாங்காக இருக்கும். நீங்கள் 24 இன்ச்சஸில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நெஞ்சு வரைக்கும் தான் இருக்கும். இது கொஞ்சம் நல்லா நீங்கள் இறக்கி போடுறதுக்கும் சௌரியமாக இருக்கும். அதுவும் ஒரிஜினல் ஃபஸ்ட் குவாலிட்டி ஐம்பொன் ராணிஹாரம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய ராணிஹாரம் பார்த்திங்கன்னா கஜலட்சுமி அம்மன் டாலர் போட்டிருக்கு. இது வந்து மல்டி ஸ்டோனில் இருக்குதுங்க. உங்களுக்கு ஒயிட், ரூபி, க்ரீன் மூணுலேயுமே இருக்குது. கீழே ஹேங்கிங் வந்து இந்த மாதிரி ஸ்டோனோடு வந்துடுது. இது பாருங்கள், ஃபுல்லி க்ளோஸ்டு. அதே மாதிரி இதுவும் உங்களுக்கு பேக் சைடு ஃபுல் க்ளோஸ்டுங்க. ஃபுல் க்ளோஸில் வரக்கூடிய ராணி ஹாரம். இந்த செயினோட டிசைன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். இது வந்து ஒரு ஒரு லைனுக்கும் உங்களுக்கு 21 பீஸ் போட்டிருக்கு. அதனால் உங்களுக்கு லென்த்து நல்லா 28 இன்ச்சஸ் வரைக்கும் வரும் லென்த்து. நல்லா நீங்கள் இறக்கி லாங்காக போடணும்னு நினச்சாலும் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இது. இதோட ஃபுல் வியூ பாக்ஸில் வச்சு காமிக்கிறேன். இது பாருங்கள், பாக்ஸ்லேயே வைக்க முடியல, அந்த அளவுக்கு நல்ல லென்த்து உங்களுக்கு. நல்ல லென்த்தியான ஒரு லாங் ஹாரம். இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு wholesale price தாங்க வரப்போகுது. இதோட ரேட்டு 1750 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப க்யூட்டான ஒரு ராணி ஹாரம். கஜலட்சுமி அம்மன் டாலர் போட்டு ஃபுல்லாக ஸ்டோனில் வரக்கூடிய 28 இன்ச்சஸ் லென்த் உள்ள ராணி ஹாரம்ங்க. உங்களுக்கு எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. 1750 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா லென்த்தியாக கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்குதுங்க. பிடிச்சிருக்கோங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படியே அச்சு அசல் அப்படியே தங்கத்தில் செய்த மாதிரியே இருக்குது பாருங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா அதிலே எந்த உருவமும் இல்லாமல் ஒரு டாலருங்க. நிறைய பேர் உருவம் இல்லாமல் கேட்குறீங்க, உருவம் இல்லாமல் வந்திருக்கு. இதோட ஃபுல் வியூ பாருங்கள். நல்லா உங்களுக்கு லென்த்தியான 28 இன்ச்சஸ் லென்த் உள்ளது. இந்த டாலரும் உங்களுக்கு பேக் சைடு பார்த்திங்கன்னா ஃபுல் க்ளோஸ்டு. அதே மாதிரி ஹாரமும் உங்களுக்கு ஃபுல் க்ளோஸ்டு. இதோட ரேட்டும் பார்த்திங்கன்னா 1750. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. 1750 plus shipping. Next one பார்த்திங்கன்னா இதுலேயும் எந்த உருவமும் இல்லைங்க. டாலரில் எந்த உருவமும் கிடையாது. Full and full white and ruby. ஒரு 2-3 க்ரீன் ஸ்டோன் மட்டும், ஒரு 3 க்ரீன் ஸ்டோன் மட்டும் வருது. இதோட ரேட்டும் உங்களுக்கு 1750. இதோட ஃபுல் வியூ பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இதுலேயும் என்ன உருவமும் இல்லை. டாலரோட பேக் சைடு வியூ பார்த்திங்கன்னா இதுவும் உங்களுக்கு ஃபுல் க்ளோஸ்டு. இதோட ஃபுல் வியூ. இதில் நீங்கள் எது வேணால் செலக்ட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு 1750 மட்டுமே. இது எல்லாமே wholesale price, மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் வந்து ஏற்கனவே இந்த லோட்டஸ் டாலர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இப்போ திரும்ப ரீஸ்டாக் பண்ணியாச்சு. அதுவும் இது பார்த்திங்கன்னா பேக் சைடு ஃபுல் க்ளோஸ்டில் வரும். உங்களுக்கு எல்லா டாலருமே பேக் சைடில் ஃபுல் க்ளோஸ்டு. இந்த மினி லோட்டஸ் டாலர் போட்டுதுங்க. இது பேக் சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் க்ளோஸில் வரும். இதோட ஸ்டோன் கவுண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 83 ஸ்டோன் உள்ள டாலர். இது இந்த மாதிரி ஹேங்கிங்கோடே வந்துடுது. ஹேங்கிங்கும் உங்களுக்கு ஸ்டோன்லேயே இருக்கும். இது வந்து கெம்பும் ஒயிட்டும் ஸ்டோன் கலந்த மாதிரி வந்திருக்கு. இதுக்கு வந்து இந்த மாதிரி பாக்ஸ் டைப் செயின் போட்டிருக்கு. இதுக்கு இந்த பாக்ஸ் டைப் செயின் போட்டது உங்களுக்கு 550 ப்ளஸ் ஷிப்பிங். நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸ் டைப் செயின் போட்டும் வாங்கிக்கலாம். அல்லது இப்போ அதே டாலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எஸ் பேட்டர்ன், அதுவும் வந்து 24 இன்ச்சஸ் தான். இதுவும் 24 இன்ச்சஸ். உங்களுக்கு 13 இன்ச்சஸ் வேணாலும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பேக் சைட் ஃபுல் க்ளோஸில் வரக்கூடிய 83 ஸ்டோன் கவுண்ட்டு உள்ள இந்த டாலர் செயின்.
இந்த செயினோட ரேட்டும் உங்களுக்கு 550 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோனில் வரக்கூடிய ஐம்பொன் அட்டிகை. இந்த பெண்டனில் பார்த்தீங்கன்னா அன்னம் டிசைன் இருக்குது. அன்னம் வந்த மாதிரி கீழே ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ஹேங்கிங்கும் உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோன்லேயே வந்துடும். இது ரெட் அண்ட் ஒயிட்டில் இருக்குது. இது ஃபுல்லும் உங்களுக்கு கழுத்து ஃபுல்லும் ஸ்டோன் உள்ளது. இதோட பேக் சைடு வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் க்ளோஸ்டுங்க. நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி. இது வந்து நீங்கள் எப்படி மடக்கலாம் அந்த மாதிரி டைப்பில் தான் வந்திருக்கு. இதுக்கு பேக் சைட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செயினோடய வந்துடும். ரொம்ப அழகான இந்த ஐம்பொன் அட்டிகை. ரேட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் 1000 ருபீஸ்க்கு மேலே இருக்கும் ரீட்டைல் ப்ரைஸு. இது ஹோல்சேல் ப்ரைஸில் உங்களுக்கு 680 மட்டும்தான். 680 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கிங்க. 680 ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ஒரு அன்னம் டிசைனில் வரக்கூடிய டபுள் லைன் அட்டிகை. இது முழுக்க முழுக்க ரெட் அண்ட் ஒயிட் ஸ்டோனில் இருக்குது. 680 ப்ளஸ் ஷிப்பிங். அதிலே பார்த்தீங்கன்னா இப்போ சிங்கிள் லைன், இதுவும் உங்களுக்கு ரெட் அண்ட் ஒயிட் ஸ்டோனில் வந்திருக்கு. சென்டரில் ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோன் வந்திருக்கு. இது கீழே ஹேங்கிங்கும் உங்களுக்கு ஸ்டோன்லேயே வந்திருக்கு. இதுவும் உங்களுக்கு இந்த மாதிரி மடக்கிற மாதிரி தான் இருக்கும். இதோட பேக் சைடு வியூ பாருங்கள். இதுவும் ஃபுல் க்ளோஸ்டு. நல்ல கெட்டி டைப்புங்க. நீங்கள் நல்ல வருஷ கணக்காக வச்சு யூஸ் பண்ணலாம். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில், வெல்வெட் பாக்ஸ் இல்லைங்க, பிளாஸ்டிக் பாக்ஸில் வச்சாலே போதும், உங்களுக்கு நல்ல லைஃப் கிடைக்கும். இதுக்கு பின்னாடியும் உங்களுக்கு இந்த மாதிரி அட்ஜஸ்டபிளுக்கு வளையம் வந்துடுது. இதோட ரேட்டு உங்களுக்கு 650. நல்ல அழகான ஒரு கல் வச்ச அட்டிகை. இது அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்குங்க. கோல்டில் வரக்கூடிய அதே ஃபினிஷிங். இது உங்களுக்கு 650 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க.